உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இன்னைக்கு அதான் நடக்க போகுது. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ண போறாரு, நீங்க சும்மா தான் இருக்க போறீங்க. என்னங்க, நான் இவ்வளோ அலைஞ்சு திரிஞ்சிட்டேன், எதுவுமே கிடைக்கல. ஒரே ஒரு பிரச்சனை தீரணும்னு நான் அலைஞ்சு திரிஞ்சிட்டேன். இந்த வியாதி சரியாகணும்னு எவ்வளவோ அலைஞ்சு திரிஞ்சிட்டேன். ஒரே ஒரு வேலை கிடைக்கணும்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டேன். அலைச்சல் தான் அதிகம், ஆனா எனக்குன்னு எதுவுமே வரல. இதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய முடியாது, வயசாயிடுச்சு, இதுக்கு மேல என்னால போராட முடியாது, சோர்ந்து போயிட்டேன், டயர்டாயிட்டேன், எத்தனை முயற்சிகள், எவ்வளோ அலைஞ்சு திரிஞ்சிட்டேன், இதுக்கு மேல முடியாது. இல்ல, தேவன் சொல்றாங்க, நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களுக்காக போராடி நீங்க என்னத்துக்காக இவ்வளோ நாள் அலைஞ்சிங்களோ அதை நான் உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. ஒரே ஒரு பாட்டில் தண்ணிக்காக ஒரு பெண் வனாந்திரத்துல தண்ணி கிடைக்காத, ஒரு பாட்டில் தண்ணி தான் அவளுக்கு தேவைப்பட்டுச்சு. பெயெர்செபா வனாந்திரத்துல அலைஞ்சு திரிஞ்சா. நீங்க பாருங்களேன், ஆதியாகமம் 21:14. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். தண்ணி கிடைக்கல. நம்ம இப்ப நீங்க ஒரு பாட்டில் தண்ணி கொடுங்களேன், நம்ம ஏரியால எல்லா இடத்துலயும் தண்ணி கிடைச்சிடும். கரெக்டா? தண்ணீர் பந்தல், ரோட்ல போனா தண்ணீர் பந்தல் இருக்கு, எந்த ஒரு ஷாப்ல போனாலும் தண்ணி கிடைக்கும். ஒரு பாட்டில் தண்ணி ஈஸியா புடிச்சிட்டு வந்துடலாம். ஆனா அவ அலைஞ்சு திரிஞ்சது அது ஒரு வனாந்திரம். ஆகார் அலைஞ்சு திரிஞ்சது ஒரு வனாந்திரம். ஒரு பையனோட, அவளுடைய பையனோட சுத்துறா தண்ணி, ஒரு துருத்தி அவளுக்கு தண்ணி வேணும், ஒரு பாட்டில் தண்ணி வேணும், அது கிடைக்கலங்க அவளுக்கு. அவ பெயெர்செபா வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள். நீங்களும் ஒரு வேலைக்காகவோ ஒரு கல்யாணத்தை நடத்தணும்னுக்காக தான் அலைஞ்சு திரியுறீங்க. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, ஏதோ ஒண்ணு சரியாகணும், இந்த வியாதி சரியாகணும், ஏதோ ஒண்ணுக்காக தான் அலைஞ்சு திரியுறீங்க. அப்படிதாங்க இந்த ஆகார் ஒரு பாட்டில் தண்ணிக்காக அலைஞ்சு திரிஞ்சா கிடைக்கவே இல்லை. அப்படியே போய் ஒரு செடியில தன்னுடைய பையனை படுக்க வச்சுட்டு நீ இங்க உட்காந்துக்கோ சொல்லிட்டு ஓடி போயிட்டா. என் பையனுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு என்னால முடியலன்னு சொல்லி அழுகுறா, தள்ளி போய் நின்னுட்டு. நீங்களும் அப்படிதான் கவலைப்படுறீங்களா? என்னால தேடி கண்டுபிடிக்க முடியல, அலைஞ்சுதான் திரிஞ்சிட்டேன், என்னால முடியல. வானத்துல இருந்து அவளுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. தேவதூதன் சொன்னாரு, கூப்பிட்டாரு, என்ன ஆகார், ஒண்ணுமே நடக்கலையே, ஏன் பயப்படுற?
தேவன் வந்து அந்த பையனுடைய குரலை கேட்டாரு, நீ போ அப்படின்னு அனுப்புறான். ஒரு தேவதூதன் தான் அவகிட்ட பேசுறான். தேவன் வந்து அவளுடைய கண்களை திறந்து எங்க வந்து கிணறு இருக்குன்னு காமிக்கிறாரு. அந்த பாட்டில் தண்ணி அவ புடிச்சிட்டு போய் அவங்க பையனுக்கு கொடுக்குறா. நீங்களும் அப்படிதான் கவலைப்படுறீங்களா? ஐயோ நான் விரக்தியில நிக்கிறேங்க, எவ்வளவுதான் அலைந்து திரியுறது, சரியானா நல்லா இருக்கும்ல. இல்ல தேவன் இன்னைக்கு தலையிடுறாரு, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்றாரு, அவர் உங்களுக்காக வாங்கி கொடுக்குறாரு. நீங்க ஓவரா அலைஞ்சு திரிஞ்சது தேவனுக்கு தெரியும், அதனாலதான் அவர் வராரு. ஓகேங்களா? ஈஸியா உங்களுக்கு அவர் வாங்கி கொடுக்குறார், பயப்படாதீங்க. நீங்க சும்மாதான் இருக்கணும். இன்னைக்கு தேவன் தான் யுத்தம் பண்ணுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க பாப்பா. உங்க பிள்ளைங்க எவ்வளவோ அலைஞ்சு திரிஞ்சிட்டாங்க. ஆகார் பெயர்செபா வனாந்திரத்துலதான் அலைஞ்சு திரிஞ்சாங்க. ஆனா உங்க பிள்ளைங்க உங்க இந்த வாழ்க்கையில எது எதுக்கோ அலைஞ்சு திரிஞ்சிட்டாங்க, கிடைக்க மட்டும் மாட்டேங்குது. அவங்க பிள்ளைங்க கையில கிடைக்கல, எதுவுமே சரியாகல. ஆனா இன்னைக்கு உங்க பிள்ளைங்களை நீங்க சும்மா இருக்க சொல்றீங்க, நீங்க சரி பண்ணி தர போறீங்க, நீங்க யுத்தம் பண்ண போறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு அது ஈஸியா கிடைக்கும்படி செய்ய போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் எழுதியிருக்கணும் பா. அந்த பேர் எழுதலைன்னா நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்களேப்பா. தயவு செய்துப்பா எங்க பாவங்களை கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. நீங்க இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வரப்போறீங்க. ஒரு நொடி தான் இருக்க போறீங்க. அந்த நொடியில பரிசுத்தமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஈக்குவலா, உங்களுக்கு சமமாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க உங்களை பார்க்க மத்தியவானத்திற்கு வருவோம் பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி நாங்க அதை விட்டுட்டோம்னா அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு கீழே போக வேண்டியது இருக்கும் பா. அந்த ஆட்சிக்கு கீழே நாங்க போக விரும்பல. எங்களை தயவு செய்து பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூணாவது தடவையும் நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க பா. 1000 வருடம் தங்கி இருப்பீங்க, தங்கி இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க பா. அந்த காலகட்டத்திலே எங்களை கொண்டு போய் நிறுத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.